என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாழ்கிறேன், இது என்ன நியாயம்? இறைவா என் வாழ்க்கையிலே இந்த சோகம். இறைவா நான் வாடுகிறேன், இது என்ன நியாயம்? உனக்கு கருணை இல்லையா?
drama
இதனால் எனக்கு தொல்லையா? நான் ஏங்கி வாடுறேன், உன்னை நினைத்து பாடுறேன். நான் ஏங்கி வாடுறேன், உன்னை நினைத்து பாடுறேன். இறைவா என் வாழ்க்கையிலே
அதெல்லாம் பார்த்துக்கோ.
கடல் வந்த அலை போலே, அலை வந்த நுரை போலே, கடல் வந்த அலை போலே, அலை வந்த போலே, வாழ்க்கை எங்கும் வந்து அலையுதையா.
மண் உக்காரலாம் மேல இல்ல இல்ல, மண்ணு இருக்குது காலில் ஃபுல்லாக.
ஏனோ இறைவா சோதனை தானா? இதனால் எனக்கு வேதனை
காலியாயிரும்.
போக மாட்டாங்க.
தானா? இந்த மாற்றங்கள் எல்லாமே எப்போ மாறும்?
பெட்ரோல் பம்புக்கும் கொடுப்பாங்க, ஊர் விட்டுறாங்க, ஊர் கொடுப்பாங்க.
இறைவா என் வாழ்க்கையிலே இறைவா நான் வாடுகிறேன்.
அந்த பத்மாவதி திருக்கல்யாணம்.
விதி என்னும் சதி செயலால் என் வாழ்க்கை அழிந்ததம்மா. விதி என்னும் சதி செயலால் என் வாழ்க்கை அழிந்ததம்மா.
ஆ? பரணி.
வந்தும் மழை மோதும் காலம் என்ன? ஏனோ இறைவா சோதனை தானா? இதனால் எனக்கு வேதனை தானா? இந்த மாற்றங்கள் எல்லாமே
ஆ, அதுக்கப்புறம் தான் நான் சொல்றேன். அதெல்லாம் இதுக்கப்புறம் புது இல்லை.
இறைவா என் வாழ்க்கையிலே ஏன் இந்த சோகம்? இறைவா நான் வாடுகிறேன், இது என்ன நியாயம்?
நல்லா சர்வீஸ்.
ஒரு நாட்டு இளவரசராக பிறந்த நான் சின்னஞ்சிறு வயதிலுடைய தாயை பிரிந்து அப்பா.
இதுதான் அந்த இரும்பு கோட்டை. இந்த கோட்டைக்குள்ளே நீ அமர்ந்து விட்டால் உன் தந்தை நான் உனக்கு துணையாக இருப்பேன். ராஜா! வண்டி வண்டி நாட்டை அடைந்து விட்டேன்.
ஓ ராஜேந்திர மன்னா, என்ன ஒரு பெருத்த பேராசை! உன் மகன் இந்த நாட்டிலே உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக ஆயிரம் என்று சொல்லக்கூடிய நடுக்கடலில் இரும்பினால் ஒரு கோட்டை அமைத்து அதன் நடுவே அமர வைத்து உறங்க வைத்திருக்கிறார். ஆசைப்படலாம், பேராசைப்பட்டு விட்டாயே ராஜேந்திர மன்னா, உன்னுடைய ஆயுட்காலம் முடிந்து விட்டது என்று தெரியாமல் அதற்கு இப்பேற்பட்ட வழியை உற்பத்தி செய்திருக்கிறார். ஏவா, உறக்கத்தில் இருக்கிறாயோ சிவமணி? இப்போதே உன் உறக்கத்தை கலைக்கிறேன். ஓ
மகனே சிவமணி, மகனே சிவமணி, ஏண்டா என்னை பயமுறுத்த? ஈ எறும்பு கூட இந்த குகைக்குள்ள நுழையாது. யமனாவது இங்கு வருவதாவது. படுத்துறங்கு.
சிவமணிக்கு என் உருவம் தெரிகிறது, நாட்டு மன்னர் ராஜேந்திர மன்னனுக்கு தெரிகிறது. இதுதான் தக்க சமயம். இப்போதே ஒரு குறவழியை உருவாக்கி சிவமணி உயிரை கவர்ந்து செல்கிறேன். இப்போது இருதய வழியை தருவேன்.
மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, முத்தமிழத்திரமே, நான் பெற்றெடுத்த சித்திரமே, பட்டமொழி பெட்டகமே,
விட்டு என பிறந்தனையோ மகனே. மகனே,
ஏன் சென்றாய், எங்கே சென்றாய்? எந்தனை ஏங்க மகன் மகனே, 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 என் அருமை செல்வமே,
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எந்தனை எங்க விட்டு எங்கே சென்றாய், எந்தனின் மகனே எங்கே சென்றாய், மகனே மகனே மகனே.
எத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனைக்கும் வாடும் இனிதானப்பா. என் அருமை செல்வமே, எத்தனை அத்தனை சொந்தங்கள் இங்கே பாரப்பா, அத்தனையும் ஆடும் பிரித்தானப்பா, பிரிவாலே வாழி என்னை பாரப்பா,
பிரிவாலே வாடு என்னை பாரப்பா.
உன்னை பிரிந்தாலே எனக்கு துணையாரப்பா.
மகனே எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எந்தனை எங்க விட்டு எங்கே சென்றாய், எந்தனின் மகனே எங்கே சென்றாய்.
என் அருமை செல்வமே, அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உடைத்தாலே தங்கத்தை உருவாக்கி, அடித்தாலே கடல் அலைகள் ஒன்று சேரலாம், உடைத்தாலே தங்கத்தை உருவாக்கலாம், கடைந்தாலே வெள்ளையை நெய்யாக்கலாம்,
கடைந்தாலே வெண்ணை நெய்யாக்கலாம்.
நெய்யாக்கலாம். பிரிந்தாலே இனி யாரை பார்க்கலாம்?
மகனே எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எத்தனை எங்க விட்டு எங்கே சென்றாய், எத்தனின் மகனே எங்கே சென்றாய். மகனே மகனே மகனே.
என் அருமை செல்வமே, தவமாக தவங்கிடத்து ஒரு பிள்ளையை பிறந்தும் பலனில்லாமல் என்னை பாதியிலே விட்டு பிரிந்து விட்டாயடா. நான் யாருக்கு என்றார்? நல்லோர் மனதை புண்பட செய்தேனா? உற்ற நண்பனுக்கு துரோகத்தை செய்தேனா? உடன் பிறந்த சகோதரனுக்கு பாவத்தை செய்தேனா? தாய் தந்தை சொல்லை கேளாத பிள்ளையா இருந்தேனா? நடக்கும் வழியிலே நச்சு முல்லை வைத்தேனா? உண்ணும் பாலிலே விஷத்தை கலந்தேனா? தேவாலய பூஜையை தெரிந்து அபகரித்தேனா? எனக்கு மட்டும் என்பதனே இந்த சூழல். மணமாலை சூடும் வேளையிலே இறைவன் என்னை பிணமாலை சூட வைத்து விட்டான். ஆண்டாண்டு தோறும் அடி புரண்டாலும் ஆண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர்க்கின்றவை. இறந்த என் மகன் மீண்டும் எழுந்து என்னை அப்பா என்று அழைக்கப் போகின்றன.
இல்லை எஜமா,
விதி என்னை எங்கு கொண்டு சேர்க்கின்றதோ அது அங்கு சேர்க்க எடுத்துக்கொள் என் மகன்.
ஆகட்டும். உத்தரவு.
இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே இவனை அடைக்கலம் செய்யலாம்.
இதோ
எடுத்துக்கொள்.
போகலாம்.
ராஜேந்திர மன்னா, நான் தான் நஸ்ரியர் பேசுகிறேன்.
யாரது? அசிரியரா?
உன் மகனை எங்கே எடுத்து செல்கிறாய்?
இறந்திருக்கு என் மகன் உடலை எரிப்பதற்கு இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு எடுத்து செல்கிறேன்.
திருமணமாகாத உன்னுடைய மகனை இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் அடக்கம் செய்தால் அவன் ஆவியாகவும் பேயாகவும் அலைந்து கொண்டிருப்பான்.
செய்தால் இறைவா,
உடனடி உன்னுடைய மகனுக்கு ஒரு திருமணம் நடத்து.
இறந்து போன மகனுக்கு திருமணம், உயிரில் இருப்பவனுக்கு ஒரு பெண்ணை பார்த்தாலே அது குறை இது குறை என்று சொல்லுகின்ற காலத்திலே இறந்து போன இந்த பணத்துக்கு யார் பெண் கொடுப்பார்?
ராஜேந்திர மன்னா, கலங்க வேண்டாம். எவ்வளவோ ஏழை பெண்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய நாட்டின் பேர் பாதியையும் பத்து லட்சம் பொன் தருவதாக நாடெங்கிலும் பறைசாற்று.
இருந்த ஒரு மகனே இறந்து விட்டால் இனி இந்த நாடு எதற்கு? எனக்கு இந்த நகர் எதற்கு? பொன் எதற்கு? சொல்லுங்க. என் மகன் உயிர் பெற வேண்டும் என்பதற்காக என் நாட்டிலே பேர் பாதியும் பத்து லட்சம் பொண்ணு கொடுப்பா பரசாட்சி. இருப்பினும் இறந்து போன இந்த உடல் மறுநாள் கழித்ததுமே நாற்றம் அடிக்கும். இது திருமணம் வரை காத்திருக்குமா?
ராஜேந்திர மன்னா, அர்த்தர் புனகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியங்கள் உன்னுடைய மகன் மீது பூசிக்கொண்டிருந்தால் எப்பொழுதுமே அவன் வாசனையாக இருப்பான். நான் சொல்வதை போல் செய், நல்லதே நடக்கும். எடுத்து செல்.
நம்பினார் கெடுவதில்லை நான்கு வரை தீர்ப்பென்பார். இறைவனை நம்பியவர் இருவரை கைவிட்டதில்லை. இவன் இறைவனருளால் பிறந்தவனாயிற்று. இறந்து கூட இந்த உடல் கற்புடவாயிற்று.
எஜமான்,
இந்த சுடுகாட்டில் குடியை அமைத்தவனுக்கு திருமணம் நடக்கும் வரை அத்தரு புனிதோ ஜவ்வாது சொல்லக்கூடிய அனைத்து ஆசவதி அறிவிப்பார்.
ஆகட்டும். உத்தரவு.
எடுத்துக்கொள்.